Hi friends, welcome to Rainbow Sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10 கெஜம் வாழைநார் பட்டு புடவைகள் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. 10 கெஜம்னா அது மடிசார் கட்டுறதுக்கு யூஸ் ஆகுற புடவைகள் தான். இதில் நம்மக்கிட்ட நிறைய மாடல்ஸ் நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதில் வந்து என்னென்ன மாடல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாக பெரிய பெரிய கட்டமாக வரும், ஃபுல்லாகவே இருக்கும். முந்தி மெஜண்டா கலர் முந்தி, இது ஃபுல்லாக உடல். இந்த புடவையோட விலை 1650 ரூபாய். இதுல இன்னொரு கலர் மாம்பழ கலரும், அதாவது எல்லோ கலரும் கிரீன் கலர். கிரீன் கலர் முந்தி, எல்லோ கலர் உடல். இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுல உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பல்லு கலர், உடல் கலர் என்ன வேணும்னு சொன்னாலும் சரி, நம்ம அதுபடி ரெடி பண்ணி தருவோம். நான் காட்டுற எல்லா டிசைனுக்குமே அந்த ஆஃபர்ஸ் உண்டு. உங்களுக்கு பிடிச்சமான விருப்பமான கலர்ல சாரீஸ் ஆஃபர் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்க. அடுத்த ரெண்டாவது டிசைன் ஊசி கோடு டிசைன். உடல் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஊசி ஊசி கோடுகள் வரும், சின்ன சின்ன கோடு வரும். முந்தி மெஜண்டா கலர் முந்தி. ஊசி கோடுலேயே இன்னொரு கலர். இதோட முந்தி பார்த்தீங்கன்னா ப்ளூ, வயலட் கலர் முந்தி. இந்த டிசைன்ல முந்தி மெரூன் கலர் முந்தி. உடல் பாருங்க, இந்த மாதிரி கட்டம் கட்டமா வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தது பெரிய பெரிய கட்டம், இது வந்து சின்ன சின்ன கட்டமா இருக்கும். ரெண்டு கலர் கட்டம், இதுல வந்து ரெண்டு கலர் கலந்து வரும். அதுலேயே இன்னொரு கலர், கிரீன் கலர் பல்லு. இது வந்து அடுத்த டிசைனுங்க. உடல் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் பார்த்தது ஊசி கோடு, சின்ன சின்ன கோடு வரும், நைஸா இருக்கும். இந்த கோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமான சைஸ்ல வரும். இதோட பல்லு கிரீன் கலர். இந்த கலர் பாருங்க, வயலட் கலர்ல உடல், எல்லோ கலர் மாம்பழ கலர்ல முந்தி. நீங்க பார்க்குற எல்லா டிசைனுமே நம்ம கிட்ட சொந்தமா கைத்தறியில தயார் பண்ற சேலைகள். உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்க அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர் சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி புடவைகள் வாங்கிக்கலாம். 10 கஜம் வந்து எல்லா இடத்துலையும் மேனுஃபேக்சர் பண்ண மாட்டாங்க. இது நம்ம சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதனால தான் உங்களுக்கு இத்தனை டிசைன்ஸ் கிடைக்குது. நீங்கள் என்ன கலர் சொன்னாலும் இதில் உங்களுக்கு கிடைக்கும், கலர்ஸ் ஃபுல்லாக கிடைக்கும். அடுத்த டிசைன் எம்எல்ஏ கட்டம். இதில் வந்து 3 கலர் கட்டம் 3 கலர் வரும் இந்த சேலையில். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது இதே சைஸ் கட்டம் தான், ஆனால் அதில் வந்து 2 கலர் தான். இதில் வந்து 3 கலர்ஸ் வரும். இதோட முந்தி வந்து மெரூன் கலர், உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டம் வரும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது நார்முடி புடவை. உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். இந்த நார்முடி புடவையில வந்து 9 கஜம் 10 கஜம் ரெண்டுமே நம்ம ரெடி பண்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன டிசைன் தேவைங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா நம்ம அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.